அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் புறநானூற்றில் 30வது பாடலை பார்க்க போகின்றோம். இந்த பாடல் உறையூர் முதுகண்ணன் சோழன் நலங்கிள்ளியை பாடிய பாடல். திணை பாடான் திணை, துறை இயன்மொழி. இந்த பாட்டு எப்படின்னா, மன்னா நீ வந்து உன்னுடைய வலிமையை ஒளித்து வைத்திருக்கின்றாய். உன்னுடைய வலிமையை ஒளித்து, எது மாதிரினா, யானைக்கு வந்து ஒரு விளாம்பழம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த விளாம்பழத்தை என்ன செய்யுமா, அது சாப்பிடாம அது கவுளுக்குள்ளேயே அதக்கி வச்சிருமா. இப்ப இந்த கட்சூயின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம். மாடுகள்லாம் வேக வேகமா முழுங்கிட்டு திரும்ப எடுத்து அதை மென்னு முழுங்கும், அசை போடுதல் அப்படின்றது. குரங்கு என்ன பண்ணும், வேக வேகமா கடிச்சு கடிச்சு எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ரெண்டு கண்ண கதுப்பு பகுதிகள்லையும் அப்படியே அதக்கி வச்சுக்கிட்டு அப்புறம் மெதுவா மென்னு சாப்பிடும். இது மாதிரி இந்த யானை என்ன செய்யுமா, விளாம்பழம் வந்து அது ரொம்ப அதனுடைய ஓடு கடினமான ஓடாக இருக்கும். அதுக்கு அதை என்ன செய்யணும்னு தெரியாது. அதை கடிக்கணுமா இல்ல உடைக்கணுமா, உள்ள இருந்து அந்த சோறுன்னு சொல்லுவோம்ல அதை மட்டும் எடுத்து சாப்பிடணுமான்னு தெரியாம அந்த விளாம்பழத்தை எடுத்து வாய்க்குள்ள இந்த கண்ணை கதுப்புல அப்படியே அடக்கி வச்சுக்கிடுமா. வெளியேயும் தெரியாது, அது வந்து மெதுவா சாப்பிட்டுக்கிறோம். அப்போ அதே மாதிரி உன்னுடைய வலிமையை நீ உனக்குள் ஒளித்து வைத்திருக்கின்றாய். எப்படி புலவர்களால் பாட இயலும்? உன்னுடைய வலிமை வெளியே தெரிஞ்சாதானே எல்லாரும் பாட முடியும். நீ வந்து ரொம்ப தன்னடக்கத்தோடு உன்னுடைய வலிமையை உனக்குள் ஒளித்து வைத்திருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா, இந்த நலங்கிள்ளி சோழன் இல்லையா, பூம்புகார் சோழன், புகார் சோழன். அந்த பூம்புகார் என்பது காவிரி கடலோடு கலக்கும் இடத்தில் இருந்த ஊர். இப்ப கூட இந்த பூம்புகார்னு புதுசா எல்லாம் கட்டி எல்லாம் கலைஞர் பீரியட்ல வச்சாங்க. அப்போ கடலுக்குள்ள இருந்து கப்பல்கள் என்ன செய்யுமா, ரொம்ப ஆழமான பகுதியில தானே கப்பல் நிற்கும், சரக்கு கப்பல் வர்றது, ஏற்றுமதி இறக்குமதி செய்கின்ற கப்பல். அது வந்து ரொம்ப வேகமா அந்த பாயெல்லாம் இறக்காம, பாய் இறக்குனாதான் ஸ்பீடு குறையும். வேகமா புகார் நகர் வரைக்கும் அந்த உள்ளுக்குள்ள வரைக்கும் வந்துருமா தண்ணீர். ஆழம், அவ்வளவு ஆழம். அந்த புகார் நகரத்தினுடைய கடல் வந்து மிக ஆழமான கடல். அதனால சரக்கு கப்பல்கள் வந்து நடுக்கடல்ல நின்று போட்ல சரக்கு மாற்றி ஏற்றி கொண்டு வர வேண்டும் உள்ளூருக்குள்ள அப்படின்னு இல்லை. அது வந்து கரைக்கு நெருக்கமான பகுதி வரைக்கும் அப்படி தட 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 தடன்னு வந்துரும். அப்படி வரும்போது அதனுடைய சரக்குகள்லாம் கடலுக்குள்ள உதிரும். அது கரைப்பகுதியை நோக்கி வேகமாக வரும்போது, இந்த கரைப்பகுதியை நோக்கி வரும்போது இன்னும் வேகம் அதிகமாகும். அப்போ அந்த சரக்குகள்லாம் கட்டவிழ்ந்து அந்த கடலுக்குள்ள உதிரும். அதை எடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்புறம் இந்த மாதிரி வளம் மிகுந்த ஊர்.
அதாவது இந்த உதிர்றது கீழே விழுகிறதெல்லாம் ஒரு சட்டை பண்றதே கிடையாது, அலட்சியப்படுத்திடுறது. கழுதை போறது போட்டும், 10ல 1 போனா என்ன அப்படின்ற அளவுக்கு வளம் அதிகமா இருந்தா கொஞ்சம் வேஸ்ட் ஆகுறத பற்றியெல்லாம் யாரும் கவலைப்பட மாட்டாங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு வளமையான புகார் நகரத்திற்கு, தொழில் நகரம் அது. இன்னொன்னு வந்து ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நடக்கக்கூடிய ஒரு கோஸ்டல் டவுன், கோஸ்டல் போர்ட், அப்படிப்பட்ட நகரத்துக்கு தலைவனே. இது எதுக்கு வந்து ரொம்ப திரும்ப திரும்ப சொல்றேன்னா, ஒரு மன்னனுக்கும், மன்னன் என்பவன் மருத நிலத்தை சேர்ந்தவனாக இருக்கிறான். அதுக்கு அடுத்துதான் நெய்தல் நிலம் வருது. நெய்தல் நிலம் எங்க வருது? நாவாயில் பொருள்களை ஏற்றி சென்று வெளிநாடுகளுக்கு பொன்னோடு சென்று கரியோடு பெயருன்றாங்கல்ல. அப்போ அந்த மாதிரி பொன் கொண்டு வரும் கரி என்றால் கருமிளகு, குறுமிளகுன்னுவோம்ல நம்ம, மிளகுதான். அந்த குறுமிளகை எடுத்து கொண்டு போகுமா. வரும்போது அந்த கப்பல் நிறைய தங்கத்தை ஏத்திக்கிட்டு வருவாங்களாம். அப்படி அரேபியாவில இருந்து கொண்டு வரப்பட்ட தங்கம் அது வந்து, அதனாலதான் அந்த நாட்டை வந்து சோனகம்னாங்க. சோன்னா தங்கம். அங்கிருந்து சோன் தங்கம் கொண்டு வந்தனாலதான் அரேபியாவை அந்த காலத்துல சோனகம் என்று அழைத்தார்கள். இப்போ வந்து இந்த மருத நிலத்தினுடைய மன்னன், நிலத்துக்கு உடைமையாளனாக இருந்தவன், நிலத்துக்கு அதிபதியாக இருந்தவன் பெரும் பணக்காரனா, அல்லது மருதத்துக்கு அடுத்து நெய்தல் நிலத்தை சார்ந்த வணிகன் பெரும் பணக்காரனா என்றால், காலம் மாறி போயிருச்சு. மன்னனை விட மிகப்பெரிய பணக்காரன் யாருன்னா இந்த நெய்தல் நிலத்தை சேர்ந்த தன வணிகன், அல்லது வந்து இந்த இது கூல வாணிகம் என்று சொல்லக்கூடிய பருப்பு வாணிகம் செய்கின்ற தானியம், நவதானியம், கூல வாணிகம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அரிசி பருப்பு இதெல்லாம் விற்கிறவங்க. இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் இந்த வாணிகம் செய்யக்கூடியவன் வந்து பெரும் பணக்காரனா என்றால், சிலப்பதிகாரத்துல ஒரு நாளைக்கு 1000 கழஞ்சு பொன், 1000 கழஞ்சுனா கிட்டத்தட்ட 550 பவுன் இப்போ உள்ள சாவரின்ல. அவ்வளவு வந்து ஒரு நாள் விலை மாதவிக்கு. அவ்வளவு கொடுக்கக்கூடிய வசதியும் சக்தியும் யாருக்கு இருந்துச்சு? கோவலனுக்கு இருந்துச்சு, மன்னனுக்கு இல்லை. அப்போ ஒரு நிலத்தின் அதிபதியான மன்னனை விட அந்த நிலத்திலிருந்து சரக்கு வாங்கி விற்று பணம் பார்க்கும் வாணிகன் வந்து பெரும் பணக்காரன் ஆயிட்டான். இது சிலப்பதிகாரத்தில் காட்டப்படும் நிலை. இன்றைக்கு கூட நம்ம வந்து இந்த இங்கிலாந்து பிரதமரை பார்க்கும் போது மன்னரை விட பெரும் பணக்காரர்னு பார்க்கிறோம். அந்த நிலை வந்து அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி அப்படியே நீடிக்கிறது. அப்போ இந்த சோழன் எப்படிப்பட்டவன்னா, சோழ நாட்டுக்கு வரக்கூடிய கப்பல்கள் எல்லாம் நடுக்கப்பல்ல நடுக்கடல்ல நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமா சரக்குகளை படகுகள் ஏற்றி கொண்டு வருவது கிடையாது. சும்மா சகட்டு மேனிக்கு கப்பலை வந்து உள்ள வரைக்கும் விட்டுருவாங்க. பாயெல்லாம் இறக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க, விட்டுருவாங்க. கடல்ல உதிர்ந்ததெல்லாம் உதிர்ந்ததுதான், அது போக மீதி தான் உள்ள இறக்குவாங்க நாட்டுக்குள்ள வந்து கொண்டு வந்து. அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. அவ்வளவு ஒரு பொருள் மிகுதி, இந்த உதிர்ந்ததெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு. சரி, இப்போ இதுவும் முறையூர் முதுகண்ணன் சாத்தன் பாடியது பாடான் திணை. பாடான் திணைனா மன்னனுடைய புகழ் பாடும் திணை. தெங்காயிற்று செலவும் அங்காயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் வழிதிரி தரு திசையும் வரிது நிலைய காயமும் என்றிவை சென்றளந்து அறிந்தாற் போல என்றும் இணைத்து என்போர் முளரே அனைத்தும் அறிவு அறிவாகச் செறிவினையாகி களிறு கவுளடுத்த எரிகல் போல ஒளித்த துப்பினை ஆதலின் வெளிப்பட யாங்கனம் பாடுவர் புலவர். இதுல துப்புனா வலிமை. ஒளித்த துப்பினை ஆதலின் வெளிப்பட யாங்கனம் பாடுவர் புலவர். கூம்பொடு மீ பாய் களையாது மிசை பரந்தோண்டாது புகார் புகுந்த பெருங்கலன் தகார் இடைப்புல பெருவழி சொரியும் கடல் பல் தாரத்த நாடு கிழவோயே. நாட்டின் மன்னனே, மன்னன் பற்றிய ஒரு விளக்கம். நாடு கிழவோயே, இந்த நாட்டின் மன்னனே. எந்த நாடு? கடல் பல் தாரத்த, கடல் வழியாக பல பொருட்களை கொண்டு வருகின்ற. கூம்பொடு மீ பாய் களையாது. இக்கப்பல்ல வந்து அந்த கூம்பு, அதுல கட்டி இருக்கிற அந்த பாய், பாய்மர கப்பல்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாயெல்லாம் களையாது, அந்த பாயெல்லாம் சுருட்டாம இறக்காம, பாய் விரிஞ்சிருந்தா காத்து அடிச்சு கப்பலை தள்ளும். பாயை சுருக்கிட்டோம்னா காத்து அடிக்காது, கப்பல் நின்றும். அப்ப நிறுத்த வேண்டிய இடம் வந்துருச்சு புகார்னா பாயெல்லாம் சுருட்டணும். ஆனா இங்க அப்படி பாய் களையாமல், மீ பாய் மேலே கட்டி இருக்கிற அந்த பாயை களையாமல் மிசை பரந்தோண்டாது, அதில் உள்ள சுமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்காமல் படகுகளில் அந்த சுமைகளை கொஞ்சம் இறக்கிட்டு அப்புறம் வெறுங்கப்பலா அல்லது கொஞ்சம் சுமை குறைந்த கப்பலை தான் இது கடற்கரைக்குள்ள கொண்டு வரணும். இவங்க அப்படியெல்லாம் பண்ணல. மிசை பரம் தோண்டாது, அது மேல இருக்கிற பாரத்தை குறைக்காமல் புகார் புகுந்த பெருங்கலம், புகார் நகரக்குள்ள, புகார்னா நகரத்துக்கு கிட்ட அந்த கடற்கரைக்கு வந்த பெருங்கலம், பெரிய கப்பல், சின்ன போட்டு கிடையாது, அவ்வளவு பெரிய கப்பல் வந்து அந்த ஊருடைய கடற்கரைக்கு கிட்ட உள்ள வந்துருச்சு. அதெல்லாம் நடுக்கடல்ல நிறுத்தி வைக்க வேண்டிய கப்பல், அது இவ்வளவு கிட்ட வந்துருச்சு. புகார் புகுந்த பெருங்கலன் தகார் இடைப்புல பெருவழி சொரியும், அதுல இருந்த பொருட்கள்லாம் இடைப்புலம், இடையில வர்ற பகுதியில பெருவழி, அந்த பெரிய கப்பல் வர்ற வழி இருக்குல்ல, இப்ப நம்ம பஸ் கார் எல்லாம் போறது என்ன சொல்றோம், பெருவழி சாலை, ஹைவேஸ் அப்படின்றோம்ல, அந்த மாதிரி இந்த பெரிய கப்பல் வர்ற வழி வந்து பெருவழி, அது வந்து அதுக்கு ஹைவேஸ், சீவேஸ். அப்போ இடைப்புலத்தில் பெருவழி சொரியும், அப்படியே பொருட்கள்லாம் விழுகின்ற கடல் பல் தாரத்த நாடு கிளவோயே, அப்படிப்பட்ட கடலிலிருந்து உனக்கு பொருட்கள் எல்லாம் கீழே அப்படியே உதிருது. உன்னுடைய கப்பல்ல இருந்து பொருட்கள்லாம் கீழே உதிருது, கடல்ல உதிருது.
அதெல்லாம் நீ பொருட்படுத்த மாட்ட, அவ்வளவு செல்வம் உனக்கு குவிந்திருக்கு. சிலப்பதிகாரத்துல சொல்லுவாங்க, மலையாடு இருக்குல்ல, வரையாடுன்னு சொல்லுவோம், அதுதான் தமிழகத்தினுடைய மாநில விலங்கு. அந்த வரையாடு ஓடி விளையாடும் பொருள் குவை. இந்த மூடைகள் வந்து இறங்கி இருக்குல்ல, கப்பல்ல வந்து இறக்கி வச்சிருக்கிற மூடைகள் மேல, சரக்குகள் மேல வரையாடு ஓடி விளையாடும். ஏன் அதை வெறும் ஆடுன்னு சொல்லாம வரையாடுன்றாங்க? வரை அப்படின்னா மலை, வரையாடு என்பது மலையில் காணப்படுவது. நீலகிரி மலையில இருக்கும். அதனுடைய அந்த ஈற்று காலம் வரும்போது டூரிஸ்ட் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அது எங்கேயாவது இணை சேர்ந்து அது அந்த மாதிரி இருக்கிற நேரங்களை டூரிஸ்ட் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி வரையாடு என்பது மலையில் இருக்கும் ஆடு. அந்த ஆடுகள் ஓடி விளையாடும்னா அப்ப எவ்வளவு உயரத்துக்கு பொருள் அடுக்கி இருக்காங்க பாருங்க. பொருள் நிறைய அடுக்கி இருக்காங்கன்னு சொல்லல, வரையாடு ஓடி விளையாடும் சரக்குகள் அடுக்கப்பட்ட இடம். அவ்வளோ பெரிய ஒரு போர்ட், ஒரு சீ போர்ட்டா, ஒரு கோஸ்டல் டவுனா இருந்திருக்கு அந்த காலத்துல பூம்புகார். அப்போ இப்படிப்பட்ட நாட்டுக்கு தலைவனே, நீ உதிர்ந்து விழுகிற பொருளே வந்து கடல் தரும் செல்வம், காடுபடு செல்வம் போல கடல் தரும் திரவியம் உனக்கு. அதை வந்து நீ பொருட்படுத்தாம இருக்கிற அளவுக்கு உனக்கு செல்வம் இருக்கு. அப்படிப்பட்ட செல்வ சீமானே அப்படின்ற. அடுத்து செங்காயிற்று செலவும், முதல்ல இருந்து வருவோம். செங்காயிற்று செலவும் அப்படின்னா சிவந்த சூரியன் செல்லுகின்ற பாதையும், அஞ்ஞாயிற்று பறிப்பும், அந்த சூரியனுடைய இயக்கமும், பறிப்பும்னா இயக்கம்னா இத்தனை நாளிகைக்கு இத்தனை தூரம் அது நகரும், இந்த திசையில் நகரும். சூரியன் நகராது, நம்ம தான் அதை சுற்றி வர்றோம். இருந்தாலும் நம்ம பார்வைக்கு வரக்கூடியதை வந்து கணிக்கணும்ல. அப்படி கணிச்சுதானே இந்த கோயிலுக்குள்ள வந்து சிவலிங்கத்துல சூரிய ஒளி படுற மாதிரி கட்டடங்க கோயில் கட்டுறாங்க. இந்த 3 நாள் வந்து இப்ப முத்தீஸ்வரர் கோயில்னா பங்குனி மாசம் 3 நாள் வந்து சூரிய ஒளி படும் அப்படின்னா அந்த சூரியனுடைய அந்த செங்காயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் அதனுடைய இயக்கத்தையும் கணிக்க முடிந்ததுனால இந்த நேரத்துல இந்த இடத்துல சூரிய ஒளி விழும் வருஷம் வருஷம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல கர்ப்ப கிரகத்தை வச்சு கோயில் எழுப்புறாங்க. அப்புறம் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும், அந்த சூரிய ஒளி சூழ்ந்திருக்கும் பூமண்டலமும், வலிதரு திசையும், காற்று எல்லா திசையிலும் பரவி இருக்கக்கூடிய காற்றும், வரிது நிலைய ஆகாயமும். இந்த ஆகாயம்ன்றது ஆவண்ணா இல்லாம வந்திருக்குது. வரிது நிலை அப்படின்னா பாக்குறதுக்கு சும்மா இருக்கிற மாதிரி தெரிகிற ஆகாயம். அது என்ன செய்யுது? அது பாவம் அது பாட்டுக்கு இருக்கு, மேகம் அது பாட்டுக்கு போகுது, சூரியன் போகுது, சந்திரன் போகுது. அந்த அதாவது என்னன்னா ஆகாயம்னு ஒண்ணு நமக்கு ஒரு தொடுபொருளாக இல்லை. ஆனாலும் அதுல சில இயக்கங்கள், சில செயல்கள் நடைபெறுகின்றன.
வரிது நிலை அது சும்மா இருக்குது, அது எந்தவித மாற்றமும் இல்லாமல் அது பாட்டுக்கு இருக்குது. அதனால வரிது நிலைய ஆகாயமும் என்று இவை அனைத்தும் சென்று அளந்து அறிந்தால் போல. இதுதான் முக்கியமான வரி. அங்க போய் அளந்து தெரிஞ்சுக்கிட்டவங்க மாதிரி இணைத்து என்போரும் உளரே. இப்படி இப்படித்தான் இணைத்துனா இன்னென்னதுதான் என்று சொல்பவர்கள் இங்க இருக்கிறாங்க. அவங்களத்தான் அந்த காலத்துல அறிவர் அப்படின்னாங்க. இப்ப கூட ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை உண்டு, சீயர், SEER, SEER அப்படின்னா நோக்குனர், பார்வையாளர் மாதிரி. இங்க வந்து அறிவர். அறிவர் அப்படின்னா அந்த வானத்துல நடக்கக்கூடிய மாற்றங்கள், நட்சத்திரங்களை பற்றி, சூரியனை பற்றி, சந்திரனை பற்றி, பிற கிரகங்களை பற்றி, மேகம் எப்ப திரளும், மழை எப்ப வரும், வறட்சி எப்ப வரும், அதை பற்றி எல்லாம் அறிந்து, பூமியில இருக்கிறத அறிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. விலங்குகள், பறவைகள், இதை பற்றி அறியக்கூடிய அறிவியலார் உண்டு. ஆனால் வானத்தில் நடப்பதை பற்றி அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் தான் அறிவர்னு சொல்லுவோம். குறுந்தொகையில ஒரு தலைவி கேட்பா ஒரு அறிவனை பார்த்து, எப்ப மழை வரும்னு சொல்லு, அப்ப வந்து என்னுடைய தலைவன் வந்துருவார், நீ மழை எப்ப வரும்னு கரெக்டா சொல்லு, சொன்னா உனக்கு ஒரு வீட்டு சாப்பாடு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அறிவனுக்கு வந்து வீடு வீடா சாப்பாடு கொடுப்பாங்கன்னு அர்த்தம். உனக்கு ஒரே வீட்டு சாப்பாடு, அது பேரே ஓரில் பிச்சை. ஒரு வீட்டுல சாப்பாடு, அதுவும் சுட சுட சோறு, நெய் பெய்யுது, நிறைய நெய் ஊத்தி. அந்த நெய் எப்படி இருக்கும்னா பசலக்கொடி மாதிரி இருக்குமா. பசலக்கொடி எப்படி சிவப்பா படர்ந்து அதுல வந்து சிவப்பு சிவப்பா அந்த பழம் இருக்குமோ, அந்த மாதிரி நெய் ஊத்துன சாப்பாடு. அதோட சேமக்களத்தில் சுடுநீர். நெய் ஊற்றி சாப்பிட்டா அது வந்து கொழுப்பு சேரும்ல, அப்ப அதுக்கு அடுத்து நம்ம சுடு தண்ணி குடிச்சோம்னா அந்த நெய் வயிற்றுக்குள்ளேயும் உருகி சூடு அப்படியே திரளாம ஹை ப்ரொஃபைல் அந்த என்னமோ ஹை அப்படின்றாங்கல்ல, அந்த உயர் கொழுப்பாக ஆகாம அது வந்து கரைஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உனக்கு நான் சாப்பாடும் சுடுதண்ணியும் தர்றேன், நீ எப்ப மழை வரும்னு சொல்லுன்னு அறிவனை பார்த்து கேட்பாள் குறுந்தொகை தலைவி. அது போல வானத்து இயக்கத்தையும் அறிந்து இன்னது இணைத்து என்போர் அனைத்தும் அறிவு அறிவாக செறிவினையாகி. இவ்வாறு வானத்துல இருக்கிறத கூட கரெக்டா பார்த்து அளந்து சொல்லக்கூடிய செறிவினை அப்படின்னா நல்ல நுட்பமான செறிவான வளவளன்னு பேசாம சுருக்கமா தெளிவா அழகா சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஆனா களிறு கவுளடுத்த எரிகள் போல யானை வந்து தன்னுடைய கவுளுக்குள்ள, கவுள்னா இந்த கன்னம் கிடையாது, இந்த காது பக்கத்துல இருக்கிற பகுதி, இந்த பொட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் கவுள்.
அந்த கவுளுக்குள்ள வச்சிருக்கிற எரிகள்னா உருண்டை கல்லு மாதிரி இருக்கக்கூடிய விளாம்பழம். அந்த எரிகள் வாய்க்குள்ள ஒதுக்கி வச்சிருக்கிற எரிகள் போல ஒளித்த துப்பினை, உன்னுடைய வளமையை, சாரி உன்னுடைய வலிமையை நீ ஒளித்து வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட நீ உன்னை வெளிப்பட யாங்கனம் பாடுவர் புலவர். உன்னுடைய வலிமை பற்றி புலவர்கள் தெரியாதனால அதை பற்றி வெளிப்பட பாட முடியல. ஆனா நீ வந்து ஒரு மிகப்பெரிய வலிமை வாய்ந்த மன்னன். அதற்கு அடுத்துதான் இந்த கூம்போடு மீப்பாய் களையாது மிசை பறந்து ஒண்டாது புகார் புகுந்த பெருங்கலந்தாகார் இடைப்புல பெருவழி சொரியும் கடல் பல் தாரத்த நாடு கிளவோயே. இப்படிப்பட்ட நீ பெரிய வளம் படைத்த நீ உன்னுடைய வீரத்தை பற்றி வெளியே பலரும் அறியா வண்ணம் ஒளித்து வைத்திருக்கிறாய். அப்படின்னா என்னன்னா, நீ வந்து ஒரு தம்பட்டம் அடிச்சுக்காதவன், தற்பெருமை பேசாதவன். உன்னுடைய வீரத்தை பற்றி நீ அதிகமாக யாரிடமும் பேசிக்கொண்டதோ அதை பற்றி பெருமை அடித்துக் கொண்டதோ கிடையாது. எனவே பலருக்கு உன்னுடைய வீரத்தை பற்றி தெரியவில்லை. அது யானை வாயில் இருக்கக்கூடிய எரிகள் போல, விளாம்பழம் போல ஒளிந்திருக்கிறது, ஒளிந்திருக்கிறது. அதனாலதான் வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், சூரிய சந்திரன் கிரகங்களை கூட நேரா போய் அளந்து பார்த்து அறிந்த, சென்று அளந்து அறிந்தாற் போல சொல்லுகின்றவர்களால் கூட உன்னுடைய வலிமையை பற்றி பாட தெரியவில்லை, அவர்களால் சொல்ல முடியவில்லை. காரணம், நீ உன்னுடைய வலிமையை யானை வாய் எரிகள், யானை வாய் விளாங்கனி போல ஒளித்து வைத்திருக்கின்றாய். எப்படி ஒரு உவமை, அது போகட்டும். இன்னொன்னு, இதுல ரெண்டு அருமையான விஷயங்கள் நமக்கு ஒரு வரலாற்று தகவல்கள், பண்பாட்டு தகவல், நம்முடைய மூதாதையர் மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய அறிவியல் பின்னணி என்ன, அவங்களுடைய தொழில் அல்லது வணிகம் சார்ந்த ஒரு நிலை என்ன என்பதை அறியக்கூடிய ரெண்டு முக்கியமான தகவல்களை கொண்ட பாடல் இது. ஒண்ணு, சென்று அளந்து அறிந்தாற் போல சூரியனை பற்றி காற்று, காற்று மண்டலம், வளிமண்டலம், ஆகாயம் இவற்றையெல்லாம் சென்று அளந்து அறிந்தாற் போல இணைத்து இன்னன்னது இப்படிப்பட்டது என்று சொல்லக்கூடிய அறிவர்கள் நம்மிடையே உண்டு. அடுத்தது, பெருங்கடல்ல போய் வந்த கப்பல் நடுக்கடலிலிருந்து கரைக்கு வரும்போது மெல்ல அதனுடைய பாரத்தை எல்லாம் இறக்கி, பாயை இறக்கி மெதுவாக கரைக்கு வர வேண்டும். இல்லை என்றால் கரைக்கு வேகமாக வந்து மோதுவது போல வந்தால் அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கட்டவிழ்ந்து உதிரும். இது ஒரு தகவல். இந்த ரெண்டு தகவலும் முக்கியமான தகவலா? இதை அறிந்து கொண்ட மகிழ்ச்சியோடு இந்த பாடலை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.